ஞானி, ஆறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு மாபெரும் புரட்சியாளர் யாரு? நம்முடைய புத்தர். புத்த பெருமான் நடந்து சொல்கிறார். நாற்பத்தி நான்கு நாற்பத்தி ஐந்து நாட்கள் அவர் சுத்தி சுத்தி வர்றார். பின்னாடி மக்கள்லாம் வராங்க, பெண்கள்லாம் வராங்க. அவர் திரும்பி பார்ப்பதில்லை. ஆனால் அவருடைய சீடர் சொல்றார், இவரை மாதிரி அவர் ஆள் வாய் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறவர். அவர் சொல்றார், ஆனந்த் அவர் பேர், புத்தரே திரும்பி பார், உனக்கு பால் கொடுத்த தாய் இந்திரமேனி அவள் பின்னாடி நடந்து வந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்ன உடனேயும் புத்தர் நாற்பத்தைந்து நாட்கள் திரும்பி பார்க்காமல் நடந்து வந்த அந்த மனிதன் தன் தாயுடைய பேரை இந்திரபேணி பின்னால் வந்து கொண்டிருக்கிறார், அழுது கொண்டு வந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்ன உடனே அவர் திரும்பி பார்க்கிறார். புத்தர் திரும்பி பார்த்தார். ஏன் திரும்பி பார்த்தார்? நீங்க எல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம். இவ்வளவு பேர் சொல்லி அவர் திரும்பல. அந்த ஆனந்த சொல்றார், உன் தாய் வந்திருக்கிறார்கள், உன்னை பெற்ற தாய் வந்திருக்கிறார்கள், திரும்பி பாருங்க. திரும்பி பார்க்கிறார். அப்போதான் சொல்றார். அப்ப சொன்னதுதான் அந்த இயக்கத்துல. அப்பெல்லாம் பெண்களை இயக்கத்தை சேர்க்க மாட்டாங்க. அப்பெல்லாம் எந்த ஒரு இயக்கத்திலையும் ஆண்கள் மட்டும்தான் இருக்க முடியும், பெண்களை வர முடியாது. புத்தம் சரணம் கச்சாமி அந்த இயக்கத்தில் பெண்கள் சேர்க்க முடியாது. ஆனால் அவர் திரும்பி பார்த்த உடனேயும் அவனோட சீசர்கிட்ட சொல்லிடுறார், ஆனந்த கிட்ட, அவங்களையும் சேர்த்துங்க. அன்னைக்கு சேர்த்து தான் பெண்களை எல்லா சங்கத்திலையும் அவர் சேர்த்தார் முதல்ல. அதனால தான் இன்னைக்கு நீங்கள் எல்லாம் இன்றைக்கு வரலாம் சங்கத்தில் எல்லாரும் மெம்பர் ஆகிறீங்க. இதே சமயம் நீங்கள் எல்லோரும் இந்த இயக்கம் உங்களுக்கு பின்னாடி இருக்கும். வரலாறுகளை பேசுவதற்கு நான் அடுத்த கூட்டத்தில் பேசுறேன். ஆனால் நீங்கள் யாரும், நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு ஒரு அடிமை தேவை என்று வாழ வேண்டும். நீங்க எல்லாரும், பெண்கள் எல்லாரும், நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு ஒரு அடிமை தேவையில்லை என்று வாழ வேண்டும். நீங்க எல்லாரும் கணவனா இருக்கட்டும், அப்பனா இருக்கட்டும், தகப்பனா இருக்கட்டும், புள்ளையா இருக்கட்டும், ஆபீசரா இருக்கட்டும், நீங்க நேர்மையா இருந்தீங்கன்னா நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கும் ஒரு அடிமை தேவையில்லை என்று அது யார் முதல்ல சொல்றார்? நான் கௌதம புத்தர் சொன்னார். அதனால நாம் நேர்மையாகவும் சுத்தமாகவும் வாழ்வது ஒரு முறை வாழ்த்த வேண்டும், தலை வேண்டும், வாழ வேண்டும் என்று சொல்லி எனக்கு பின்னாலே பேச இருக்கின்ற தலைவர் இருக்கின்ற காரணத்தினாலே நீங்கள் எல்லோரும் பெண்கள் உங்களுக்கு பாதுகாப்பு தருவதற்காக நாங்கள்லாம் இருக்கிறோம். கேடயமாக இருப்போம், பின்னாடி ஓட மாட்டோம். நான் பெரம்பூர் தான் இருக்கிறேன். இந்த அம்மாவுக்கு என் விலாசம் தெரியும், என்னுடைய சொந்தக்காரர் தான் அம்மா. எதுக்காக சொல்றேன்னு சொன்னா, ஓடி ஒளிவது எங்களுடைய பழக்கம் அல்ல. எவராக இருந்தாலும் எந்த துறையா இருந்தாலும் கேள்வி கேட்டு பதில கூடான்னு சொல்லக்கூடிய தைரியமும் அந்த ஆற்றலும் எங்களுக்கு இருக்குது. ஆனால் இந்த இயக்கத்தின் தலைவருடைய கட்டளை ஏற்று அந்த இயக்கத்தின் தலைவரோடு சொல்லுவதை கேட்டு நாங்கள் எல்லோரும் அடிபணிந்து உங்களுக்கு எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நீங்க கூப்பிட்டீங்கன்னா உலக நாயகன் வரமாட்டான், எந்த நாயகன் வருவார், இந்த நாயகன் உங்களை சேவை செய்வார் என்று சொல்லி நாம் பிறக்கின்ற பொழுது தரித்திரமாக பிறந்திருந்தாலும் இறக்கின்ற தருவாயிலே ஒரு சரித்திரமாக மாற வேண்டும் சொல்லி எனக்கும் வாய்ப்பளித்த இந்த தலைமைக்கும் இங்கு வந்திருக்கின்ற தாய்மாருடைய பொற்பாதங்களிலே என் கண் இமைகளை வைத்து தொட்டு ஆசீர்வதித்து உங்களுக்கு ஆசை பெற்று விடைபெற முடியாமல் விடைபெறுகிறேன். ஜெய் பீம்.